சற்று முன் ஸ்டாலினிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் alunar Ravi. நெகிழ்ச்சி சம்பவம், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழக ஆளுநராக கடந்த 2021ஆம் ஆண்டு rn Ravi நியமிக்கப்பட்டார். அதற்கு முன்பு நாகாலாந்து ஆளுநராக அவர் இருந்தார். தமிழக ஆளுநராக rn Ravi பதவியேற்றது முதலாக திமுக அரசுக்கும் அவருக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு இருந்து வந்தது. தமிழக அரசின் செயல்பாடுகளை விமர்சிப்பது மட்டுமில்லாமல் திமுகவின் கொள்கைகளையும் விமர்சிக்க தொடங்கினார் ஆளுநர் rn Ravi. திமுக தனது முழக்கமாக வைத்திருக்கும் திராவிட மாடலை காலாவதியான மாடல் என விமர்சித்தார். அது மட்டுமில்லாமல் திமுகவில் வாரிசு அரசியல் தலைவிரித்து ஆடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதனை அடுத்துதான் ஆளுநர் ரவியை திமுகவினர் விமர்சிப்பதை வழக்கமாக்கினார்கள். ஆளுநர் என்ற பெயரில் பாஜக கொள்கை பரப்பு செயலாளர் போல ரவி செயல்படுவதாக முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட தலைவர்கள் விமர்சித்து வந்தார்கள். திமுக கூட்டங்களில் alunar Ravi மீது அந்த கட்சியின் பேச்சாளர்கள் தனிநபர் தாக்குதல் நடத்துவதும் அதிகரித்தது. இதன் தொடர்ச்சியாக சட்டமன்றத்திலும் திமுக ஆளுநர் மோதல் போக்கு தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அதேபோல் தமிழக ஆளுநராக ரவி பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் ஆவதால் அவருடைய பதவிக்காலம் நேற்றோடு முடிவடைந்தது. இதனால் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் rn ரவியே தமிழகத்தின் ஆளுநராக தொடர செய்ய மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவித்து வந்தது. இருந்தாலும் சில தினங்களுக்கு முன்புதான் புதுச்சேரி, மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட 11 மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டனர். ஆனால் தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநர் தொடர்பான அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. எனவே ரவியே தமிழக ஆளுநராக தொடர்வார் எனவும் கூறப்பட்டு வந்தது. இது ஒரு புறம் இருக்க, டெல்லியில் கடந்த சில நாட்களாக டெல்லியில் முகாமிட்டுள்ள alunar Ravi பிரதமர் நரேந்திர modi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசியுள்ளார். அப்போது தமிழகத்தின் ஆளுநராக தான் நீடிக்க விரும்புவதாக அவர் தெரிவித்திருக்கலாம் என பாஜக வட்டாரங்கள் கூறி வருகின்றன. இந்த நிலையில்தான் தன்னுடைய பதவிக்காலம் முடிந்ததால் alunar Ravi அவர்கள் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளார். ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள் புதிய ஆளுநரை தேர்வு செய்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பேரிலேயே alunar Ravi அவர்கள் Stalin அவர்களை நேரில் சந்தித்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில ஆண்டுகளாகவே பாஜகவின் சொல் பேச்சை கேட்டு தன்னுடைய பதவி அதிகாரத்தை வைத்து திமுகவை விமர்சித்ததால் Stalin ஐ நேரில் சந்தித்து மன்னிப்பு கடிதம் alunar Ravi கொடுத்ததாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.